அருமையான ரெண்டு குட்டி ஆடு ஜம்முனு குடும்பமா வந்து வாங்கிட்டு போறீங்களா? ஜம்முனு என்ன மாதிரிங்கய்யா?
கொட்டைக்குட்டி.
ரெண்டு பொட்டை மாதிரிங்க அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
ஆ, நல்லா இருக்கு.
ஆடு பல்லு நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாலும் என்ன ஆகுதுங்கய்யா?
31 ரூபா சொன்னாங்க.
31 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
26.
26ன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எந்த ஊர் போகுதுங்கய்யா?
கமுதி.
ஆ?
கமுதி.
கமுதி போகுது. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆ, ஒரு அஞ்சாறு ஆடு இருக்கு.
அஞ்சாறு ஆடு வச்சிருக்கீங்க. எதனால கன்னி எதனால விரும்புறீங்க? என்ன காரணம் ஐயா?
ஆடு நல்லா பிடிச்சிக்கிடுச்சு அது.
ஓ, ஆடு நல்லா இருக்குண்ணா. நல்ல ரெட்டை குறுக்கு ஆடு.
நல்லா. ஆமாம்.
நல்ல ஜம்முனு. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடலாம்?
ஏதோ நல்லா வச்சிருந்தா ஒரு 5 வருஷம் வச்சுக்கோ.
5 வருஷம் கேரண்டி வச்சுக்கலாம் அப்படிதானே ஐயா?
வணக்கம் ஐயா.
ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
விகேபுரம்.
விகேபுரத்துல இருந்து வரீங்க.
ஆமாம் ஆமாம், திருநெல்வேலிருந்து வரேன்.
திருவள்ளுல இருந்து வரீங்க அப்படிதானே? திருவள்ளுல இருந்து வரீங்க. அவ்வளவு தூரத்துல இங்க வந்து கிடாய் வாங்க காரணம் என்னங்கய்யா?
இது கொடியாடுன்னு சொல்லி வாங்குதோம்.
ஓ, கொடியாடுன்னு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், 5 உருப்படி வாங்கியிருக்கு.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க? 5 உருப்படி வாங்கிருக்கீங்க. எல்லாம் ஒரு போல இல்லையே, கொஞ்சம் ஹைட்டு கட்டையமா இருக்க.
ஆமாம், எல்லாம் ஒரே ரேட்டு.
ஒரே ரேட்டு தான்.
ஆமாம், ஆவரேஜ் வாங்கியிருக்கு.
ஓ, ஆவரேஜா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஒரு 6 மாசமாக வளர்க்கணும்.
6 மாசம். காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது, காய் அடிக்காத நிற்கும்.
எல்லாமே இருக்கு அப்படிதானே?
இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
அவர் 10-30 ஆடு நிற்கும்.
30 ஆடு. கொடியாடு மட்டும் தான் வச்சிருக்கீங்களா?
ஃபுல்லாக கொடியாடு தான்.
ஃபுல்லா கொடியாடு.
கொடியாடு எட்டையபுரம் தான்.
எட்டையபுரத்துல வந்து வாங்குவீங்களோ? எப்போதும் எட்டையபுரத்துல வந்து வாங்குறீங்க.
எட்டையபுரம்
சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு என்ன அதுங்கய்யா?
விலைகள் சந்தை பொறுத்து ஒரு மாதிரி இருக்கு.
ஓ, சந்தையை பொறுத்து இருக்கு அப்படிதானே?
சந்தை பொறுத்து இருக்கு.
லாபங்கள் இருக்கா இல்லைங்களா?
லாபம் நல்லா பார்த்தா நல்ல லாபங்கள் தான். நல்ல
நல்ல லாபங்கள் இருக்கு. எதனால பெரிய குட்டி வாங்கி வளர்க்குறீங்க, சின்ன குட்டி வாங்கி வளர்க்கலாமே?
சின்ன குட்டி லாபம் கிடைக்கிறாங்க.
ஓ, பெரிய குட்டி வாங்கி வளர்த்தா லாபம் கிடைக்கும் சொல்றீங்களோ? சின்ன குட்டி
சின்ன குட்டி வளர்க்க கஷ்டம். அதை
கஷ்டம், ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு நினைச்சு.
பிரச்சனை ஆயிரும். இது பிரச்சனை ஆகாது.
ஓ, இதெல்லாம் பிரச்சனை இருக்காது. என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கய்யா? ஐயா ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஒரு 60 ரூபா போடுது.
60 ரூபா. மொத்தத்துல 60 ரூபா வருது அப்படிதானே? என்னென்ன இறை கொடுத்துருக்கீங்க வீட்டுல?
இறை சும்மா சாதாரண கொலை வச்சாலே போதும்.
கொலை வச்சாலே போதும்.
கொலை வச்சாலே அடுத்தோட கோயம்புத்தோடு பிச்சு பின்னாக்கு போதும்.
அடர்த்தி என்ன நோக்கிய குச்சி புண்ணாக்கு இது வச்சாலே போதும். கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடல எப்படி?
கண்டிப்பா உண்டு, ரெண்டு உண்டு, கண்டிப்பா உண்டு.
அதெல்லாம் கரெக்டா போடணும், அப்படின்னா நல்லா நல்லா இருக்கும் அப்படிதானே?
கரெக்டாக போகும், நல்லா இருக்கும். ஆ.
சரி, ஓகே. நம்ம மாதிரி டாப்பான மாதிரி சூப்பர் மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
அண்ணா இது ஒரு வருஷம் குட்டி நெருக்கி இருக்கும்ண்ணே.
ஒரு வருஷம் குட்டி நெருக்கி இருக்கும் அப்படிதானே?
ஆமாண்ணே.
காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது தானே.
காய் அடிச்சது. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமாண்ணே. அண்ணா இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அண்ணா 45 ரூபா சொன்னாங்க.
45,000 ரூபா சொன்னாங்க.
ஆமாம்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
33 முடிச்சிருக்கேன்.
33. பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நான் பார்த்தோன்னே 28 ரூபாய்க்கு மதிச்சேன்.
28 ரூபாய் தான் மதிச்சிய.
ஆமாண்ணே.
14 14 மதிச்சிய.
ஆமாண்ணே.
ஆனா 32 கொடுத்து வாங்கிட்டு போறேன். கூட 2000 போகுது.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
சரி, கோயிலுக்காண்டி சரி பரவாயில்லன்னு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
சரி, ஓகே ஓகே. என்ன எதிர்பார்த்து வந்தீங்கண்ணே?
அண்ணே நான் 30க்குள்ள பார்த்தேண்ணே.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க? ரெண்டு செட் ஆடு வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் ரெண்டு ரெண்டு குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சாயல்குடிண்ணே.
சாயல்குடியில இருந்து வரீங்க. ரெண்டுமே நல்ல பெரிய சைஸான ஆடு தான் பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
ஃபர்ஸ்ட் இருக்க ஆடை பத்தில எத்தனை பல்லு ஆடுனே?
ஆறு பல் ஆடுண்ணே.
6 பல்லு ஆடு. மாதிரி ரெண்டு என்ன மாதிரிண்ணே?
ஆமாரி ஒன்று, அதான் ரெண்டா பொம்பளை ஒன்று, ரெண்டு கிலோ.
ஒரு கிடா மாதிரி ஒண்ணு, ஒரு பொம்மரி ஒண்ணு அப்படிதானே? அது என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
40 ரூபா சொன்னாங்கண்ணே.
40,000 ரூபா அந்த ஒரு ஆடு மட்டும்.
ஆடு குட்டி.
ஆடு குட்டி சேர்த்து ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
ஆமாம்.
ரெண்டாயிரம் சேர்த்து 40 ரூபா சொன்னாங்கண்ணே.
40 ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சீங்கண்ணே?
35 ரூபாய்க்கு.
ரெண்டு 35 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. இந்த ஆடை பத்தி சொல்லுங்க, எத்தனை பல்லுண்ணே?
அதான் 6 பல்லு, ரெண்டுமே 6 பல்லு தான்.
ரெண்டுமே 6 பல்லு.
6 பல்லு.
40,000 சொல்லி ரெண்டுமே சேர்த்து 35,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
35 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க.
சரி ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் ஒரு 10 ஆடு கிடக்குண்ணே.
வீட்டுல 10 ஆடு வச்சிருக்கீங்க. கொடியாடு லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
இருக்குண்ணே.
கிருமி தடுப்பூசி போடல எப்படி?
போடுறேண்ணே.
அதெல்லாம் போடுவீங்க. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
அந்த அளவு ஆடு ஒன்றும் விசேஷமா இல்லைண்ணே.
விசேஷமா வரல.
சொல்லுங்க.
சூப்பர் குட்டி, வளர்ப்பு கேட்டாலும் ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாய்யா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க? எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்கயா?
இன்னும் ஒரு 6 மாசம் வளர்க்கலாம்.
6 மாசம். கைத்தீவனம் என்னெல்லாம் கொடுத்துட்டு இருக்கியா?
என்னுடைய தீவனமா?
ஆ
தீவனம் அகத்தி கொலை, அடுத்து நம்ம பொட்டு, சீனார் பொட்டு.
ஆ ஓ, சீனரை போட்டு இது மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், லாபம் இருக்கத்தான்.
லாபங்கள் இருக்கு அப்படிங்கய்யா?
ஆனால் இப்போ கொஞ்சம் கிராக்கியா இருக்கு.
லாபம் இருக்கு, கிராக்கியா இருக்கு. என்ன வேலை சொன்னாலும் இது முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? என்ன வேலை சொல்லி என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 7500 கேட்டோம், 8 ரூபா சொல்கிறாங்க.
8 ரூபா. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க ஃபைனலா?
8 ரூபாய்க்கு தான் முடிச்சு.
8 ரூபாய் தான் முடிச்சிருக்கீங்க. ஆனா நல்ல குட்டி நயமா வாங்கிட்டு போறீங்களா? நல்ல வாரீங்கண்ணே.
நான் காட்டாமட்டு வரேன்.
சரி ஓகே. ஜம்முன்னு ஒரு குறால் அப்படிதானே?
சம்மு குறால்.
குறால் சூப்பர் குறால்.
ஆமா ஆமா,
நல்ல ஒரு கரெக்டா சென பருவத்துல ஒரு குறால்.
குறால் குறால் இது வந்து ஒரு 7-8 மாசம் குறால் இருக்கும்.
எத்தனை மாசம் குறாலா இருக்குண்ணே? 7-8 மாசம் குறால். நல்ல புளியம்பூர்ல வாங்கிட்டு போறீங்க.
புளியும் போடல சூப்பர். ஆமா, புளியும் போடல, புளியும் போர் தான்.
புளியம்பூர் இல்லையா? அப்போ புளியம்பூர்ல தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, வேலை வந்து 8000 ரூபா. அது 8000.
8000 ரூபா வருது. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க ஆடு?
வீட்டுல ஆடு ஒரு 2-3 ஆடு இருக்கு.
2-3 ஆடு இருக்கு.
ஆமா, ஒண்ணு ஒண்ணா புடிச்சு போயிட்டு வாரம் வாரம் வந்து.
ஓ, குறால் மட்டும் தான் வாங்குவீங்க?
ஆமா, ஒரு வளர்ப்ப ஆடு ஆக்குறதுக்கு மொத்தமா.
ஓ, ஆடு ஆக்கிறதுக்கு. மித்தபடி குறால் வாங்கினா நமக்கு என்னையா லாபம் இருக்கு?
ஆமா, லாபம்னா ஆடு வந்து குட்டி போடும்ல, அது வந்து குட்டி போடும்ல.
ஆடு வாங்கினா நம்ம ஒரு முதல்ல எடுத்துக்கலாம். குட்டி தான் இது சனை.
திடாயில குட்டி இருக்காது இல்ல, இது குட்டி போடும்ல.
சரிங்க. இப்ப ஆடு வாங்கிட்டு போலாம்ல, 2 குட்டி ஆடு, சனை ஆடு.
அது வந்து ரூபா அமௌண்ட் ரொம்ப போயிடும். இது நம்ம வளர்த்து இதாக்கிக்கலாம்.
சரி ஓகே.
அது மொத்தமா ரூபா போகுது. இது வந்து நம்ம கம்மியான ரேட் வாங்கிக்கலாம்.
இது 2 பொருளா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வாங்கிடலாம். நம்ம பட்ஜெட் தக்கன போய்க்கிற வேண்டியதான்.
அப்படி வாங்கிக்கலாம்.
இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இது ஆடு நம்ம இது ஒரு 5-6 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
5-6 வருஷம் வச்சுக்கலாம். பிரச்சனை எல்லாம் வச்சுக்கலாம்.
5-6 வருஷம் 7 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
இதனால புளியம்பூர் வாங்குற என்ன காரணங்க?
புளியும் போதுல பார்க்க குட்டி தெளிவா வரும்.
தெளிவா இருக்குண்ணே.
ஆசைப்பட்டு வாங்குவாங்க கிடா குட்டி.
டக்குன்னு ஒரு ஆள் நம்ம கொடுக்கும் போது டக்குன்னு வாங்குவாங்கண்ணே.
ஆமா ஆமா.
எட்டயபுரம் ஒரிஜினல் புளியம்பூர்.
ஆமா, புளியம்போர் தான்.
தெளிவாங்க. புளியம்பூர் கிட்டா.
ஆமா,
காய் அடிச்ச கிட்டாவா காய் அடிக்காத கிட்டாவாயா?
காயடிச்ச கடையா.
காய் அடிச்ச கிட்டாதான்.
ஆமா, பல்லு 4 பல்லு.
பல்லு எப்படி என்ன யாதுங்கயா? பல்லு 4 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
இந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு வச்சுட்டு.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இது சின்ன கொள்ளவட்டிக்கு சாத்தூர் பக்கம்.
சரி, எந்த ஊர் போகுதுங்கயா? என்ன சாத்தூர் பக்கம் போகுது அப்படிதானே?
ஆமா, வாங்கணும், கோயில் கடாய் வாங்கினா வந்தோம்.
வரும்போது என்ன கணக்கு பண்ணி வந்தீங்கயா? எவ்வளவு பெரிய கடை வாங்க நினைச்சல இல்ல மீடியம் சைஸ்?
ஆமா, பெரிய கடையை தான் வாங்க நினைச்சோம்.
பெரிய கடை தான் வாங்க நினைச்சேன். வந்தோடனே எத்தனை கடை பாத்திருப்பியா?
நாங்க ஒரு 10 கடாய் பார்த்தோம்.
10 கிட்டா பாத்திய.
ஆமா,
சரி ஓகே. இந்த கடை பிடிக்க காரணம் நீங்களே என்ன சிறப்பியா இருக்கு சொல்லுங்க.
இது நல்ல புளியும் போரு, நீளமான வால் சாட்டமான வால்.
ம் ம் நல்லா தோரணையா இருக்கு, தோரணையா இருக்கு.
கோயிலுக்கு வெட்டினாலும் தோரணையா இருக்கும் பாக்குறவங்களுக்கு. ஆமா, இவங்க 30,000 சொன்னாங்க,
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சிருக்கிய? 30,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிய?
நாங்க 18,000 ரூபாய்க்கு வந்துட்டோம்.
18,000. ஐயா தான் பேசி முடிச்சிருக்கா உங்களுக்குன்னு.
ஆமா ஆமா
ஐயா நல்லா குறைச்சு பேசுறோம்ல, கரெக்டா மதிச்சா உங்களுக்குன்னு.
ஆமா.
ஒரு செம்மறி குட்டி வாங்கிட்டு போறீங்க. கொடியன்னு உழல உங்களுக்குன்னா எத்தனை நாள் குட்டியா இருக்கு அந்த குட்டி?
இதெல்லாம் குட்டி ஒரு 4-4 குட்டி இருக்கும்.
ஒரு 4 நாள் குட்டியா இருக்கும் அப்படிதானே? மயில மாதிரில கொஞ்சம் கிராஸ் குட்டி அப்படிதானே?
ஆமா,
மயில மாதிரில கிராஸ். என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
1600 1300.
1300 வாங்கியிருக்கீங்க. சரி, எதனால இந்த பொடி குட்டி என்ன காரணத்துக்காண்டி இது வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டில் ஒரு குட்டி இறந்து போச்சு, அதுக்காண்டி பால்.
ஓ, அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. அதுக்கு பதிலா இந்த குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஒரு கிட்டாமரியா பொம்மரிங்களா வாங்கிட்டு போறீங்க?
சொல்லுங்கய்யா. கிடாமரி.
கிட்டாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு 4 மாத்த குட்டி.
4 மாச குட்டி, இற கடிக்கூடிய குட்டி அப்படிதானே?
ஏற குட்டி உடசல் ஆடு நொந்தாடு போய் இது வளர்த்தா சரியா வரும்.
ஆனா குட்டி கொஞ்சம் ஒட்டசலா இருக்கு. ஓ, போய் வளர்த்த சரியா வந்துடும் அப்படிதானே?
வளர்த்தா வரும்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
6000 ரூபா சொன்னாங்க, 5 ரூபான்னு முடிச்சோம்.
6000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 5 ரூபான்னு முடிச்சிருக்கீங்க.
ஆமா, கொண்டலாம்பட்டி.
சரி, எந்த ஊர் போதுங்கய்யா? சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
அங்க 30 உருப்படி இருக்கு.
30 உருப்படி ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
நல்லா கொடி வரும்.
எதனால சின்ன குட்டி வாங்கின காரணம் என்னங்கய்யா?
சின்ன குண்டா அங்க இறவாடு அதிகமா இருக்கு, கொலக்கொம்பு இருக்கு, போட்டு வளர்க்கலாம்னு சொல்லி அந்த குட்டி இந்த நேரம் நோய் நடாய் வராது.
ஓ, வளர்க்கலாம். இந்த டைம்ல நம்ம குட்டி வாங்கி வளர்த்தா நல்லா இருக்கும். நோய் நொடி வராதுன்னா இந்த டைம்ல நோய் நொடி வராது. சரி, ஓகே. வாங்கிட்டு போறீங்க. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்னா ரெண்டு மாதிரியும்?
இது வந்து 10 நாள் குட்டி இருக்கு.
10 நாள் குட்டியா இருக்கும் அப்படிதானே? ரெண்டுமே கிடாமரிங்களா பொம்மரிங்களாண்ணே?
ரெண்டுமே கடை.
ரெண்டுமே கிடாமரி. எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்ண்ணே?
ஆடு பால் இல்லாம குட்டி ஏந்தி இறந்து வச்சு பால் இருக்கு, அதனால இதை வாங்கிட்டு
ஓ, பால் இருக்கு, பால் இருக்கா, அதனால இதை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இது சேர்த்துக்கிடுமா ரெண்டு குட்டியும்? ரெண்டு குட்டி தக்கன பால் இருக்கா?
ரெண்டு நாளைக்கு அப்படி இருக்கும். அப்புறம் ரெண்டு குட்டி பால்
பால் இருக்கு, நல்லா அதிகமான பால் இருக்கணும். பெரிய ஆடா அப்போ எப்படி தவறி போச்சு இந்த குட்டி?
பெரிய ஆடு எப்படின்னு தெரியல, ஆனால் இறந்துருச்சு.
இறந்துருச்சு. அதனால சரி இதை வாங்கிட்டு போகணும், வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இது சேர்த்துக்கூடும் அப்படிதானே?
சேர்த்துக்கிறோம். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் சேர்த்து
ஒரு மாதிரி இருக்கும், அதனால சேர்த்துக்கூடும். சரி, ஓகே ஓகே ஓகே. சேர்க்கைக்கு நம்ம எதுவும் பண்ணணுமா? அப்படிலாம் ஒண்ணும் தேவையில்ல.
அதெல்லாம் ஒன்றும் தேவை.
அருமையான ஒரு மரக்கடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
மரக்கலர் தானே இது? கிடா பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
பல்லு இப்பதான் 2 பல்லு போட்டிருக்கு.
பல்லு இப்பதான் 2 பல்லு போட்டிருக்கு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆமா ஆமா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
நம்மளுக்கு ஆட்டுக்கு முறுக்கிறக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
ஓ, ஆட்டுக்கு மாப்பிள்ளை கிடாக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, வாங்கிட்டு போறோம்.
மாப்பிள்ளை கிடாக்குன்னு வாங்கிட்டு போறோம்னா என்னெல்லாம் பாக்கணுங்கய்யா? ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் பார்க்கணும்?
எப்படியா
காலு முகம்லாம் பார்க்கணும்னு சொல்றாங்களே எப்படி?
பார்க்கணும். காய் ஒரு காய் இருக்கா 2 காய் இருக்கான்னு பார்க்கணும்.
சரி, வேற?
வேற தான் ஜெயிஸ் பார்த்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
ஓ, முக சைஸ் எல்லாம் பார்க்கணுமோ?
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்.
முகம் நல்லா இருக்கணும். வால்சுரம்.
ஆ, மலைச்சரம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால சரி அப்படின்ட்டு.
சரி, என்ன விலை சொன்னாங்கய்யா?
20,000 ரூபா சொன்னாங்க, 17,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
17,000 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி, ஓகே. இந்த கிடா எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாங்கய்யா?
நம்ம எப்படியும் 4-5 வருஷம் பக்கமாக வச்சுக்கலாம்.
4-5 வருஷம் வச்சுக்கலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
இப்போதான் நம்மள ஒரு 20க்கு மேலே அடக்கு.
20க்கு மேல இருக்கு அப்படிதானே? எத்தனை ஆட்டுக்கு எத்தனை கிடா நம்ம போடணுங்கய்யா?
நம்ம கடாய் அப்படி எங்க இல்லை, நம்ம அதுக்கு சென்னைக்கு வாங்கும்போது ஒன்றா தானே போடுவோம். வீட்டுக்கெல்லாம் இருக்கிறனால மாத்திரைக்கு நம்ம 5 வருஷத்துக்கு மேலே மாற்றிக்கிட வேண்டிய அப்படி பிடிக்கணும்.
எத்தனை வருஷத்தை மாத்திய வேண்டியதுதான். இந்த வாரம்
சிவனந்தபுரம்.
என்ன குட்டி தான் வாங்கியிருக்கா இது? கிடா முறையா பொம்மரியாடே?
கடா குட்டி.
கிடா குட்டி. எத்தனை நாள் குட்டியா இருக்கணும்?
இது ஒரு 4 நாள் குட்டி இருக்குண்ணே.
4 நாள் குட்டி இருக்கும்.
ஆமா, நம்ம வீட்டுல ஒரு ஆடு இருக்கு.
எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போற, என்ன காரணம்ண்ணே?
அந்த ஆட்டுக்கு பால் இந்த பால் இருக்கு, குட்டி இல்லை, இறந்து வச்சு, அதனால வாங்கிட்டு போறேன்.
ஓ, குட்டி இல்ல. ஓ, குட்டி தவறிட்டு அதனால இந்த குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
இதை வாங்கிட்டு போறேன். ஆமா, வாங்கிட்டு வளைஞ்சுக்கிறோம்.
சரி, வளைஞ்சுக்கிடுமா இது? வளைஞ்சு அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
வச்சுக்கிறோம். 1400 ரூபா சொன்னாங்க.
1400 200ன்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, 200 சொல்லி வாங்கிட்டு போறேன்.
வளைய வைக்க என்னென்ன செய்யணும்?
இது கை ஆடு நல்லா நமக்கு பால் கொடுக்கு.
குடுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, அதனால பிரச்சனை இல்லை.
அது எத்த வைக்கலாம் ஒண்ணுமே செய்யல அப்படிதானே?
எத்தனை ஒண்ணும் இல்லை. ஆள் நான் ஆளை கண்டா நம்மளை கண்டாலுமே ஒரு பொம்பளை கூட கொடுக்க மாட்டேங்க, நம்மளுக்கு கொடுக்கு ஆடு.
ஆடு வாங்கிட்டு போறீங்க, ஒரு நம்பிக்கையில தான் வாங்கிட்டு போறீங்க.
அதனால கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போறேன். நம்பிக்கையில வாங்கிட்டு போறோம்.
சரி சரி, ஓகே.
ஆ
ரெண்டு அருமையான குரல், ரெண்டு நல்லா புளியம்பூர்ல வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், பல் போடாது.
பல் போட்டதா பல் போடாதானே? பல் போடாது. எத்தனை மாசம் சனையா இருக்கணும் ரெண்டுமே?
ரெண்டுமே என்ன
ஒரு கரெக்டா சொல்லுங்க, எத்தனை மாசம் சனையா இருக்கும்? ஒரு 3 மாசம் சனையா இருக்குமா?
இது ஒரு 4 4 5 4.5 மாதம் இருக்கும்.
ஓ, 4.5 மாசம் சனையா இருக்கும்.
ஆமாம், இது ஒரு 3 மாதம் சனையாக இருக்கும்.
சரி, ஓகே. இது 3 மாசம் சனையா இருக்கும். ரெண்டு என்ன விலை சொல்லி என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
32ன்னு சொன்னாங்க, 37ன்னு சொன்னாங்க, 29ன்னு சொல்லி முடிச்சு.
29 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. ஆனா ரெண்டு குரல் நறுக்கு சூப்பர் குரல் அமைஞ்சோடனே எனக்கு ரேட்டு பரவாயில்லையோ?
ஆமாம், ரேட் பரவாயில்ல.
ஒரு இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் சவுக்கமா தான் இருக்குண்ணே.
ஆ ஆமாம்,
அதனால நம்ம எதிர்பார்த்த அளவு ரெண்டு குட்டி ஜம்முன்னு வாங்கிட்டியே.
ஜம்முன்னு வாங்கியாச்சு.
சரி, இது 10 வருஷம் கவலை எல்லாம் வச்சுக்கலாம்.
அதுக்கு வேலையெல்லாம்.
இல்ல நல்ல ஈனம் போல நல்ல பெரிய ஆடம் வருமானே?
ஆமாம் ஆமாம், பெரிய சைஸானாலும் குட்டி கொஞ்சம் பருங்குட்டியாங்க.
பெரிய பெரிய சீசன் ஆடம் வரும். பருகுட்டியா இருக்குண்ணே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 18 கிடக்கு.
18 குட்டி வச்சிருக்கீங்க. இருந்து வரீங்கண்ணே?
அண்ணே சிவாசி திருத்தாங்கண்ணே.
சிவகாசியில இருந்து வரீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
முரட்டுக்கிட்டா வாங்கிட்டு போறீங்கண்ணே. பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
பல்லு 4 பல்லுண்ணே.
பல்லு 4 பல்லு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவங்க 29,000 சொன்னாங்கண்ணே.
29,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு மதிச்சிய பார்த்த உடனே நீங்க?
நாங்கள் 40 கிலோ வரும்னு எதிர்பார்த்துருக்கோம்.
40 கிலோ எதிர்பார்த்தீங்க.
ஆமாண்ணே.
ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டிய?
நாங்கள் 20,000 ரூபா கேட்டோம்.
20,000 ரூபாய் கேட்டிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சேனே?
இப்போ 22,500.
22,500. நீ சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு நீ அதனே?
டாப்பில் தானே இருக்கு.
ஆ, ஓ, டாப்ல தான் இருக்குண்ணே.
டாப்பில் தான் இருக்கு.
விலை கம்மி இல்லையாண்ணே?
கம்மி இல்லைண்ணே, கூட தான் சொல்கிறாங்க.
கொடுத்ததான் சொல்லாங்க எல்லாரும். வரீங்கண்ணே?
நான் கோயில்பேட்டிலேருந்து வரேண்ணே.
கோயில்பேட்டில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் 15 குட்டி பேர் வாங்கியிருக்கோம்.
15 குட்டி வாங்கிறீங்க. இதே சைஸான குட்டி தான் வாங்கிருக்கீங்க அப்படிதான்?
இதே சைஸான குட்டி தான் வாங்கினோம், வளர்ப்புக்கு தான்.
சரி, எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இது எல்லாமே?
இது எல்லாமே ஒரு 6 மாசம் குட்டி இருக்குண்ணே.
6 மாசம் குட்டி. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது தானே, காய் அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்கண்ணா? எத்தனை மாசம் வளர்க்கலாம் அப்படி என்ன அது?
6 மாசம் வளர்த்து அப்படியே வியாபாரம் பார்க்கலான்னு பார்க்குறோம்.
ஓ, 6 மாசம் வளர்க்கலாங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. இதுக்கு முன்ன வளர்த்த அனுபவங்கள் இருக்கா இல்லைங்களா?
வாங்குறோம். அடுத்து இருக்கு, நாட்டு பண்ண வச்சிருக்கோம்.
ஆட்டு பணம் வச்சிருக்கீங்க.
இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ,
இது ரெண்டாவது பேட்ச் வாங்குறோம்.
ரெண்டா பேஜ். ஃபர்ஸ்ட் பேஜ் எத்தனை வாங்குனீங்கண்ணே?
ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து ஒரு 40 கடை கிட்ட வாங்கணும்.
ஓ, 40 கொடுத்துட்டீங்க.
நான் ஓரளவுக்கு கொடுத்தோம்.
என்னென்ன தீவனங்கள் கொடுக்கீங்க, இப்போ கொடுக்க போறீங்க?
நாங்கள் ஏற்கனவே அகத்தி போட்டிருக்கோம், சீமை புல்லு போட்டிருக்கோம், தோட்டம் வச்சிருக்கோம்.
சரி, வேற? ம். ஓ, தோட்டம் வச்சிருக்கீங்க. அல்ல, அடர் தீவனம் என்ன கொடுக்கீங்க?
வச்சிருக்கோம்.
கை தீவனம்
அடர் தீவனம் நம்ம தவிடு புண்ணாக்கு எல்லாமே வாங்கி வாங்கி வச்சிருக்கோம். இப்போ சின்ன ரகம் போட்டு எல்லாமே வாங்கி வச்சிருக்கோம்.
வாங்கி வச்சிருக்கீங்க. ம். இது ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கேன்னு சொன்னீங்க?
இது இப்போ சோடி வந்து 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் 6 மாசம் கழிச்சு இதே சோடி வந்து ஒரு 18 20 ரூபா வரைக்கும் போகலாம்.
15 ரூபாய் வாங்கிருக்கீங்க. 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்? 18, 20 ரூபாய்க்கு வரும் போகலாம் அப்படிதானே?
நம்ம இப்போ ரம்ஜான் வருது, அதுக்குனால கொஞ்சம் கூட கொஞ்சம் போகலாம்.
ஆ, கூட கொஞ்சம் போகலாம். சரி, இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. ஒரு குட்டி ஆடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இது.
ஆடு நம்ம 3 வாங்கிட்டு.
ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படின்னா என்ன அதுனே?
பல்லு ஏழாம இல்லைண்ணே, பல்லு போடலைண்ணே, பல்லே போடலை.
பல்லு இன்னும் போடல. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
9500 சொன்னாங்க, 8500 முடிச்சுக்கோங்க.
9,500 சொன்னாங்க, 8,500 வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
வாங்கிட்டு போகிறோம். கோயில்பட்டி தானே, வண்ணாரப்பேட்டை.
கோயில்பட்டி போகுது. எத்தனை வருஷம் இந்த ஆடு வச்சுக்கலாம்ண்ணே?
என்ன அண்ணே பல்லே போடலை.
இந்த ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இதை வச்சா நான் 6 வருஷத்துக்கு வச்சுக்கலாம், கூடயே வச்சுக்கலாம்.
ஆ, ஒரு 6 வருஷம் வச்சுக்கலாம்.
நம்ம வளர்ப்பை பொறுத்து.
கூட வச்சுக்கலாம்.
ஆமாம், இன்னும் வளரும், இன்னும் பல்லே போடலை.
இன்னும் ஆடு இன்னும் வளரும் அப்படிதானே? பல்லே போடல, அதனால தெளிச்சுதான்.
ஆமாம்.